எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்றம் கூட இருக்கிறது. இதுல அதிமுக உண்மையான எதிர்கட்சியாக செயல்படுமா? திமுக அரசாங்கத்துடைய மக்கள் விரோத போக்குகளை, அவர்கள் மக்களுக்கு அளித்த உறுதிகளில் செய்ய தவறியதை, மக்களது துயரங்களை துன்பங்களை இந்த அரசாங்கத்தின் கையாளாக தரத்தை சரிவர வெளி உலகுக்கும் சட்டமன்றத்துக்கும் ஊடகத்துக்கும் எடுத்து சொல்லி மக்கள் மனதை வெல்வார்களா? இல்ல உட்கட்சி சண்டையில ops இந்த ரவுண்ட்ல வீழ்த்தினா மட்டும் போதும், திமுக இருந்தாலும் பரவாயில்ல என்கிற அளவுல இந்த சட்டமன்றம் நகருமா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புறம் ops தரப்புல நாங்க இணைஞ்சிருவோம் பேசிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க. அது ஓபிஎஸ்க்கு பலகீனம். ஏன்னா ops பொறுத்த வரைக்கும் எல்லோரும் நினைப்பது தர்மயுத்தம் நடத்துற காலத்திலேயே வெளியில தர்மயுத்தம் நடத்திட்டு ரகசியமாக தினகரனோடு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருந்தார். அப்ப அவரது நம்பகத்தன்மை என்பது வந்து மிக குறைவு. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இவருக்கு என்ன பொறுப்பு என்றவுடன் நம்பி வந்த இவரோடு பயணித்தவர்கள் ஆஹ் லட்சக்கணக்கான தொண்டர்களை நட்டாத்தில் விட்டுட்டு இவர் மட்டும் தனக்கு என்ன என்று ஒரு பதவியை பெற்றுக்கொண்டு சென்று விட்டார். இதெல்லாம் கடுமையான அவர் மீது இருக்கிற அதிருப்திகள். அவர் ஒரு நம்பகத்தன்மை அற்றவர் என்பதாகத்தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரத்தனமாக கட்சியை அவர் கைப்பற்றி விட வேண்டும். ஒரு கட்சிக்குள்ள தொண்டர்களால அவர் ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்றால் பாராட்டலாம், எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் குறுக்கு வழியில் இந்த கட்சியினுடைய தலைமை பதவியை அவர் கைப்பற்ற நினைக்கிறார். ops அதை எதிர்க்கிறார் என்கிற போர்வையில ஒரு அப்பாவி கட்சிக்காரனை தன் பக்கம் இழுக்கிறார். ஆனால் இவர்களையெல்லாம் காட்டி அவருக்கு ஏதேனும் ஒரு பொறுப்பை பெற்றுக்கொண்டு அவர் நகர்ந்து விடுவார் என்கிற பொழுது இவரை நம்பி அப்பா ஏமாறுகிற அந்த அப்பாவி தொண்டர்களது அரசியல் எதிர்காலம் பாழாக்கப்படுகிறது. அடுத்து எடப்பாடி பழனிசாமியும் எதிர்த்து போரிட வேண்டியது திமுக. ஆனா அவர் என்ன நினைக்கிறாரு, இன்றுக்குள்ள அதாவது நாளை சட்டமன்றத்துல உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவராக அறிவிக்கப்பட வேண்டும், சட்டமன்றத்துல சபாநாயகர் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை அப்படி ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் நாங்கள் சட்டமன்றத்தை புறக்கணிப்போம். நீங்க மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் சட்டமன்றத்தை புறக்கணிக்கலாம், சட்டமன்றத்தை முற்றுகையிடலாம், போராட்டம் நடத்தலாம். இதற்கு முன்பு இவர்கள் சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்து போராட்டம் நடத்தினது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கப்படலாம் என்கிற பொழுது, இப்ப ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கு இருக்கிற சண்டைய சட்டமன்றத்திலையும் இவர்கள் பிரதிபலித்தால் அப்ப மக்கள் எப்படி நம்புவாங்க? அடுத்து ஒரு புறம் பாரதிய ஜனதா கட்சி அவர்களை வளர்த்து கொள்வதற்கு நினைக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தலைமையிலான கூட்டணியில் அதிமுகல ஒவ்வொரு அணிக்கும் சீட்டுகளை கொடுத்து அவர்கள் பிஜேபியை வளர்க்க நினைக்கிறாங்க. இதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா அடுத்த முறை அவங்க தான் ஆட்சி என்கிற அளவுல எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதிமுக கட்சியை, இதனுடைய வாக்கு வங்கியை, தொண்டர் பலத்தை சிதறடிக்கிற பணியை இபிஎஸும் ஓபிஎஸும் சிறப்பா செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் தாண்டி ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவாக, வலிமையான அதிமுகவாக, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையாக, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கு அப்பாற்பட்டு, சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு மக்கள் மக்கள் நம்பிக்கையை பெறுகிற அதிமுகவாக இந்த இயக்கம் பரிணமிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் நினைக்கிறாங்க. அப்ப அந்த வழியில தான் நாம் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த உள்கட்சி பிரச்சனையே ஓடிட்டு இருந்ததுன்னா அவர் செஞ்ச ஊழல், லஞ்சம், ஆஹ் மற்ற குற்றச்சாட்டுகள் இதை பத்தி யாரும் பேச மாட்டாங்கல்ல. திமுகவும் பிஜேபியும் பரவாயில்ல, அதிமுகவை இவரே காலி பண்ணிட்டு இருக்காரு என்று இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கல்ல. தொண்டர்கள்லாம் ஒரு பக்கமா சேர்ந்து இதுதான் தலைமை, இதுதான் நாங்க ஏத்துக்கிற தலைமைன்னு முடிவு பண்ணாதான் இந்த கட்சி சரியா வரும். எடப்பாடி பழனிசாமி அவரை தவிர யாருமே போட்டியிடக்கூடாத மாதிரிதான் அந்த விதிகள் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. இவர் வந்து எம்ஜிஆரோட பெரிய ஆளுன்னு நினைக்கிறார் எடப்பாடி. ரெண்டு பேருமே தேவையில்லாதவங்க, ரெண்டு பேருமே கட்சிக்கு பலம் சேர்க்காதவர்கள், அவங்களத்தான் பலம் சேர்த்துக்கிறாங்க. கட்சிக்காரங்கிட்டே காசு வாங்கிட்டு காரியம் செய்யற கலாச்சாரத்தை அதிமுக உருவாக்குனதே அவங்க தானே. நம்ம வந்து ஒன்னரை கோடி தொண்டர்கள் ஒருங்கிணைந்து அடுத்த ஒரு தலைமையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். பன்னீர்செல்வத்தை அம்மா உட்கார வச்சாங்க, எடப்பாடி வந்து இப்ப நிறைய காசு வச்சிருக்காரு, நாலு வருஷம் சிஎம்மா இருந்தார், இதெல்லாம் இல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழியில பயிலாப்படி ஒன்னரை கோடி தொண்டர்களும் சேர்ந்து யாரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்க தலைமையில செயல்படணும்.
சரிங்க. ஆமாங்க.
ஆனா அப்படி செயல்படும் போது யாரையும் ஒதுக்காம புறக்கணிக்காம எல்லோரையும் ஒருங்கிணைத்து வலிமையான அதிமுகவாக மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவாக்கணும். தேர்தல் வச்சு தொண்டர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தலைமை, அது யாருடைய தலைமையா இருந்தாலும் ஏத்துக்கலாம். தொண்டர்களால ஒரு தலைமை, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணி, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுகவை நாம் ஒருங்கிணைந்து உருவாக்குவோம். அந்த வழியில நம் பயணிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.